ஹலோ மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். செல்வா 150 யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மாமன்னன் ராஜராஜ சோழன் கட்டின தஞ்சை பெரிய கோவில். நம்ம இன்றைக்கி இந்த கோயிலை பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம்.
மக்களே, இப்போ நம்ம போகிற இடம் பாருங்க, என்ட்ரன்ஸுங்க. என்ட்ரன்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா பாகுபலி படத்தில் பார்க்குற மாதிரி ஒரு பலகை தான் இருக்கும். கீழே இறக்கி மேலே ஏற்றுற மாதிரி கீழே ஃபுல்லாக அகழி போகும். பிரிட்டிஷ்காரங்க பீரியடில் தான் அந்த பலகை எடுத்துட்டு சிமெண்ட்டு காரையில் பாதை பண்ணிட்டாங்க. எஸ், இதுதான் பாருங்கள் மராட்டிய மன்னர்கள் காலத்து நுழைவாயில்னு சொல்லக்கூடிய மராட்டா கேட். நம்ம இப்போ உள்ள மாதிரி சிமெண்ட்லாம் இல்லைங்க, வெள்ளை சுண்ணாம்பு கல்லும் ப்ளஸ் செங்கல் வச்சு கட்டப்பட்ட கேட்டு தான் அந்த மராட்டா கேட்.
நம்ம தஞ்சை பெரிய கோயில் உள்ளே போகிறப்ப முதல் வாயில் வந்து மராட்டிய கேட்டுங்க. அந்த கேட்டை தாண்டோம்னா அடுத்து வந்து கேரளாந்தகன் கோபுரம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பேர் எதுக்கு வந்துச்சுன்னா, அதுக்கு வந்து நம்ம ராஜராஜ சோழன் ஒரு சம்பவம் பண்ணியிருப்பார். அது ஒரு மிகப்பெரிய சம்பவங்க. ராஜராஜ சோழன் தனது தூதுவனை கேரளாவுக்கு தூது அனுப்புறாருங்க. கேரளாவில் ஆட்சி பண்ணுறவர் பாஸ்கர ரவிவர்மன், அவர் தான் ஆட்சி பண்ணுறாரு. அவர் வந்து சோழனுடைய தூதுவனான, அதாவது ராஜராஜ சோழனுடைய தூதுவன் வந்து சிறைபிடிக்கிறாரு. இதனால கோபமான ராஜராஜ சோழன் நானே நேரடியாக அங்கே போகாமல் தனது மகனான ராஜேந்திர சோழன் அவரை வந்து இங்கிருந்து அனுப்பி வைக்கிறாரு. அவர் வந்து தனது பெரும்படை திரட்டிக்கிட்டு ராஜேந்திர சோழன் போறாரு. போகிற வழியில பார்த்தீங்கன்னா பாண்டிய நாடு, அதை தாண்டி தான் போய் ஆகணும். அப்போதைக்கு பாண்டிய மன்னனான அபரபஞ்சகன் அவர் தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அவர் வந்து வழி விடலை. காரணம் பார்த்தீங்கன்னா கேரளா அரசனுக்கும் பாண்டிய அரசனுக்கும் ஒரு மாமா மச்சான் உறவு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்கர் ரவிவர்மன் அவருடைய பொண்ணை நம்ம பாண்டிய மன்னன் கல்யாணம் பண்ணியிருக்காருங்க. அதனால சப்போர்ட் பண்ணி வழி விடலை. இதனால கோபமான ராஜேந்திர சோழன் சண்டை போடுறாரு. பெரும் போர் நடந்து அங்கே வந்து பாண்டிய படைகள்லாம் தன்னோட சேர்த்துக்கிட்டு போறாரு. எங்கே கேரளா நோக்கி போறாருங்க. போய் கேரளாவில் திருவனந்தபுரம் அப்படின்ற ஊரில் காந்தலூர் சாலை அந்த இடத்துல பெரும் போர் நடக்குது. அந்த போரில் வந்து பாஸ்கர் ரவிவர்மனான கேரளா அரசன் தோக்கறாரு. நம்ம ராஜேந்திர சோழன் வெற்றி பெறாரு. அதுக்கப்புறம் சோழப்படைகள் உள்ளே போய் தூதுவன் இருந்த சிறையை தூள் தூளாக உடைக்கிறாங்க. உடைச்சு அந்த அரண்மனையிலத்தை நொறுக்கி தூதுவனை கூட்டிகிட்டு வராங்க. அப்போதைக்கு நம்ம ராஜேந்திர சோழன் முன்னாடி அந்த கேரள அரசனை கொண்டு நிப்பாட்டுறாங்க. அப்போ நம்ம ராஜேந்திர சோழன் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து உன் பொண்ணோ பொருளோ எதுவுமே தேவையில்ல, நீ பண்ணது பெருந்தப்பு, இதனால ஒரு நாள் எனது தூதுவன் உன் அரியணையில் அரசனாக இருப்பான் அப்படின்னு சொல்லி இருக்க வச்சு கூட்டிட்டு வந்ததாங்க இந்த நிகழ்வு. இதனால தான் அந்த கோபுரத்துக்கு கேரளாந்தகன் கோபுரம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க.
மக்களை, இதான் பாருங்க நான் முத சொன்ன கேரளாந்தகன் கோபுரம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சுதை, சுண்ணாம்பு, மணல், கடுக்காய், வெல்லம், முட்டைக்கரு இதை வச்சு கட்டப்பட்டதாங்க அந்த கோயில். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸில் ஷேப்பில் இருக்கும். அதாவது இன்டர்லாக் சிஸ்டங்க. செங்கல் வச்சு அடுக்கி கட்டாமல் கற்களை வச்சு அப்படியே கோத்து கோத்து பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி கட்டப்பட்டதான் தஞ்சை பெரிய கோவில். மக்களே, இப்போ நான் காட்டுற கல் பாருங்கள், கருங்கல்லுங்க. கிட்டத்தட்ட 40 அடி ஹைட்டு, 2 கல். அதுவும் பாருங்கள், 40 அடி ஹைட்டு ஒரே சிங்கிள் கல்லாக இருக்குது. ஜாயிண்ட் எதுவுமே இல்லாமல் ஒரே சிங்கிள் கல்லாக வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் பார்க்குறப்ப பயங்கர வியப்பாக இருக்குதுங்க. மக்களே, நம்ம கேரளா தான் நுழைவாயிலை தாண்டி அடுத்து வந்தோம்னா அடுத்து ராஜராஜன் வாயில். இதில் வந்து ரெண்டு புறமும் துவாரபாலர்கள் சிலர் இருக்குது. அவங்க பாருங்கள், காலில் வந்து யாழி அதை மிதிச்சுக்கிட்டு அந்த 4 கையை பாருங்கள், ஒவ்வொரு ஷேப்பில் காட்டுது. என்ன சொல்லுதுன்னா, நான் தான் பெரியவன் நீங்கள் நினைக்கிறீங்க, நான் பெரியவன் நீங்கள் கிடையாது, எல்லாத்துக்கும் பெரியவன் எம்பெருமான் சிவன் உள்ளே இருக்கான், நீங்கள் அவனை போய் பாருங்க போங்க அப்படின்னு நம்மளை வந்து உள்ள கையை காட்டுற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. மக்களே, இங்கே உள்ள சிலைகள்லாம் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நடனமாடுற மாதிரியும், திருமணம் செய்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வணங்குற மாதிரியும், யானை வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியும், இந்த மாதிரி ஏகப்பட்ட சிலைகள் வடிவமைச்சு வச்சுருக்காங்க. அதை தாண்டி வந்தோம்னா இதில் கல்வெட்டுங்க, நம்ம தமிழ் கல்வெட்டு, ராஜராஜ சோழன் காலத்தில் வெட்டப்பட்ட தமிழ் கல்வெட்டுங்க. இந்த கோவில் ஃபுல்லாகவே இருக்குது. கைஸ், சத்தியமாக சொல்கிறேன், நம்ம வந்து நோட்டில் வந்து 4 பக்கம் எழுதினாலே நம்ம கைவலி எடுத்துக்கோம். ஆனால் அந்த காலத்தில் சிற்பிகள் எப்படி இந்த கோவிலில் இந்த அளவு கல்வெட்டு வெட்டியிருப்பாங்கன்றது இன்னைக்கு வரைக்குமே தெரிலங்க.
தஞ்சை பெரிய கோயில் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் வந்து சும்மா கட்டலைங்க. அவர் வந்து ஆல்ரெடி ஒருத்தர் கட்டின கோயிலை பார்த்து தான் இவர் நம்மளும் இந்த மாதிரி கோயில் கட்டணும் அப்படின்ட்டு கட்டியிருக்காரு. அது யாருன்னா காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் கோயில். இந்த கோயில் வந்து பல்லவ மன்னனான இரண்டாம் நரசிம்மவர்மன் அவர் இந்த கோயிலை கட்டுறாரு. அந்த கோவிலுக்கு வந்து ராஜராஜ சோழனும் அவருடைய அக்காவான குந்தவை தேவி ரெண்டு பேரும் இந்த கோயிலுக்கு போறாங்க. அங்க உள்ள சிற்பங்களையும் கோயிலையும் பார்த்து இவரே ஆச்சரியப்படுறாரு, இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. நாமளும் இந்த மாதிரி கோயில் கட்டணுமே அப்படின்னு சொல்லி கட்டப்பட்ட கோவில் தான் தஞ்சாவூர் பெரிய கோயிலுங்க.
மக்கள், இது பாருங்க, 1987 யுனெஸ்கோ வந்து உலக பாரம்பரிய சின்னம் அப்படின்னு சொல்லி இந்த கோவிலுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. எதனாலனா இந்த நோ பெயிண்டிங் எதுவுமே இல்லாமல் ஒரிஜினல் கெமிக்கலாக பயன்படுத்தி இந்த கோவில் கட்டினால அதுக்காக கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தோம்னா இடதுபுறமாக அந்த சாமி இருக்குது. இந்த சாமி பேர் தெரியல நமக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக நின்று பார்த்தா நம்ம கண்ணுக்கு பார்க்க முடியாதுங்க. இந்த கண்ணு வந்து நம்ம கை ரெண்டையோ பைனாகுலை மாதிரி வச்சு பார்த்தா தான் நம்ம அந்த சாமியை பார்க்க முடியும். நான் மொபைல் கேமரானால உங்க ஈஸியாக உங்களுக்கு காமிச்சிட்டேன். நீங்கள் நேரில் வந்து பார்க்குறப்ப அதை உங்களால் பார்க்க முடியாது.
கைஸ், இந்த நந்தி வந்து 16ஆம் நூற்றாண்டில் நாயக்க மன்னர்களால் வைக்கப்பட்ட நந்திங்க. இது வந்து கோயில் கட்டும்போது ராஜராஜ சோழன் வைக்கப்பட்ட நந்தி இது கிடையாது. இந்த நந்தி வந்து ஒரே கல்லில் செய்யப்பட்ட நந்தி தாங்க இது. மக்கள், இது மேலே உள்ள பெயிண்டிங் பாருங்கள். நந்தி வந்து 16ஆம் நூற்றாண்டில் வைக்கப்பட்டதுங்க. இந்த டிராயிங் வந்து 18ஆம் நூற்றாண்டில் மராட்டிய மன்னரால் வரையப்பட்ட டிராயிங் தான் இந்த டிராயிங்கு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நாயக்க மன்னர்கள் வைக்கப்பட்ட நந்தி தான் நம்ம பார்த்தோம். அதுக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் வந்து இங்கே நந்தி வச்சுருந்தாருங்க, குட்டி நந்தி. அது வந்து எடுத்துகிட்டு ஓரமாக வச்சு தான் இப்போ அந்த நந்தி அங்கே வச்சுருக்காங்க. ராஜராஜ சோழனால் செய்யப்பட்ட நந்தி எங்கே இருக்குன்னா அதுதாங்க இங்கே இருக்குது. இதுதாங்க அந்த நந்தி. கைஸ், நந்தி சிலையை பாருங்கள். அதில் சின்ன கேப்புக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ அழகாக பற்களை செதுக்கி, அதுக்கப்புறம் அது கழுத்துலையும் முதுகுலையும் பாருங்கள் இவ்வளோ அழகாக அந்த கயிறு அந்த முடிச்செல்லாம் எந்த ஒரு டெக்னாலஜியும் இல்லாத காலத்தில் உளி சுத்தியில் வச்சு இவ்வளோ அழகாக வேலை செஞ்சுருக்காங்க பாருங்கள். இந்த தொட்டி சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுறப்ப அந்த நீரை சேகரித்து வைக்கக்கூடிய தொட்டிங்க இது. இது வந்து சிங்கிள் கல், ஒரே கல்லில் குடையப்பட்ட தொட்டி தான் தொட்டி. நான் முன் சொன்ன மாதிரி இங்கே ஏகப்பட்ட கல்வெட்டுங்க. அந்த கல்வெட்டில் அப்படி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் கட்டும்போது யாரெல்லாம் உதவி செஞ்சாங்க. ஒரு பாட்டிங்க தன்னால் எந்த வேலையும் செய்ய முடியல, சரி வேலை செய்கிறவங்களுக்கு தண்ணியாச்சும் கொடுக்கலாமே அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கிளாஸ் தண்ணி கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த பாட்டியோட செயலை பாராட்டும் விதமாக அதையுமே இங்கே ராஜராஜ சோழன் குறிப்பிட்டிருக்காரு. இங்கே உள்ள கல்வெட்டுகளில் ராஜராஜ சோழனோட கல்வெட்டுகள் மட்டும் இல்லாமல் ராஜேந்திர சோழன், முதல் குலோத்துங்க சோழன், விக்ரம சோழன் இவங்க கல்வெட்டுமே இதில் காணப்படுது. கிபி 992 சத்யஸ் ரயான் அப்படின்ற சாளுக்கிய அரசங்க அவன் வந்து ராஜராஜ சோழனோட போர் செஞ்சு தோற்று ஓடிடுறான். ராஜராஜ சோழன் வந்து அங்குள்ள பொருட்கள் செல்வத்தில் எல்லாத்தையுமே மீட்டு கொண்டு வந்து தஞ்சை பெரிய கோயில் கட்டுறதுக்காக செலவு செய்யப்பட்டதாக திருவாலங்காடு செப்பேடு கூறுது. கிபி 993 வட இலங்கையை கைப்பற்றாருங்க. அந்த சமயத்தில் தனது பணியாட்களை அங்கே வேலைக்கு அமர்த்துறாரு. அப்போது இலங்கையிலிருந்து சில பொருட்களை அனுப்புகிறாங்க. எதுக்கு? தஞ்சை பெரிய கோயில் கட்டுறதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குறது விநாயகர் கோயில். இது வந்து தஞ்சை பெரிய கோயிலுக்குள்ள தென்மேற்குல கன்னிமூலையில் அமைக்கப்பட்ட பிள்ளையார் கோயிலுங்க. இது வந்து படிக்கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வெட்டு இருக்கும், ஹிந்தி கல்வெட்டு. அது வந்து என்ன சொல்லுதுன்னா, மராட்டி அரசனான சரபோஜி மன்னன் தான் இந்த கோவிலை கட்டினான் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. இங்கே உள்ள ஓவியங்கள்லாம் பாருங்கள், ரொம்பவுமே இயற்கையான முறையில் வரையப்பட்டது. அதாவது செம்மண் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு இயற்கையான முறையில் வரையப்பட்ட ஓவியங்கள் தான் இந்த ஓவியம். இதில் காட்டப்படுற கல்வெட்டு எல்லாமே மராட்டிய கல்வெட்டு. இங்கே உள்ள பெயிண்டிங்லாம் பாருங்கள். 18ஆம் நூற்றாண்டில் மராட்டிய மன்னனான இரண்டாம் சரபோஜி அவரால் வரையப்பட்ட ஃப்ரெஸ்கோ பெயிண்டிங்னு சொல்லக்கூடிய பெயிண்டிங் தாங்க இது எல்லாமே. விநாயகர் யானை மேலே உட்காந்துருக்க மாதிரியும் ரெண்டு பேர் விசிறி விடுற மாதிரியும் இந்த ஓவியம் வரையப்பட்டிருக்கு. இதில் வந்து முருகர் மயில் மேலே உட்காந்துருக்க மாதிரியும் அதே ரெண்டு பேர் விசிறி விடுற மாதிரியும் ஓவியம் வரையப்பட்டிருக்கு. சிவனுக்கு ரெண்டு பேர் அபிஷேகம் பண்ணுற மாதிரி வரையப்பட்டிருக்கு பாருங்க. அடுத்து பார்க்க போகிறது கருவூரார் சன்னதி. ராஜராஜ சோழன் காலத்தில் ராஜராஜ சோழனுக்கு குருவாக இருந்தவர் தாங்க இந்த கருவூரார். அது மட்டும் இல்லாமல் தஞ்சை பெரிய கோவிலுக்குள்ளே இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை வடிவமைக்கிறதுக்கு உதவியாக இருந்தவரும் இவர் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ பார்க்குற அந்த கோயில் வந்து ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட கோவில் கிடையாது. இது யாழிமுகம். சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுறப்ப அங்கிருந்து தண்ணியெல்லாம் இது வழியாக தான் வெளியே வரும். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஒரு ஐரோப்பாக்காரோட சிலைங்க. அவர் சிலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவர் பேர் வந்து Marco Polo, the great traveller அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐரோப்பாக்காரர். இவங்களுக்கும் நம்ம ராஜராஜ சோழனுக்கும் நிறைய பிஸ்னஸ் லிங்க் இருந்தனால அவங்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அவங்களோட சிலை இங்கே வைக்கப்பட்டிருக்கு.
இதுதாங்க நம்ம தஞ்சை பெரிய கோவிலுக்கு உள்ளே போகக்கூடிய வழிங்க. இதில் வந்து மேலே அந்த விட்டத்தெல்லாம் பாருங்கள், பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ மரத்தில் வந்து செதுக்கி செய்யப்பட்ட இடம் மாதிரி தெரியுது மேலே அந்த விட்டம்லாம் பார்த்தீங்கன்னா. ஆனால் அதுதாங்க கிடையாது, அது எல்லாமே கருங்கல்லுங்க. அந்த சைடில் சுற்றிலும் பாருங்க, அப்படியே வளை வளைவாக வரி வரியாக அது எல்லாமே கருங்கல்லுங்க. சங்கிலியில் பாருங்க, கல்லில் செய்யப்பட்ட சங்கிலி அது.
இந்த கோவில் கிபி 1003லேருந்து கிபி 1009 கிட்டத்தட்ட 6 வருஷத்துல அந்த கோயிலை கட்டி முடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கோயில் கட்டுறதுக்கு கருங்கல்லுங்க, ஃபுல்லாகவே கருங்கல் தான். ஆனால் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ள கருங்கல் எங்கேயுமே இல்லை. ஆனால் கோயில் ஃபுல்லாக கருங்கல் தான். எப்படி வந்திருக்கும் மக்களை? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கற்களை உடைக்கிறதுக்கு வந்து ஏகப்பட்ட மிஷினரிஸ் எல்லாமே இருக்குது. அப்போ வந்து எதுவுமே கிடையாது. வெறும் அந்த கடப்பாரை, உளி, வெற்றுமு இதை வச்சு தான் உடைச்சிருப்பாங்க. அதை வச்சு உடச்சிருக்காங்களா அப்படின்னாலும் கொஞ்சம் ஒரு கேள்விக்குறி தான். அது எப்படி உடைச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போட்டுங்க. ஹோல்ஸ் போட்டு அதில் வந்து மரக்குச்சியை உடச்சி நட்டு வச்சு டெய்லியும் தண்ணி ஊற்றுறாங்க. அதுக்கு பேர் தான் ராக் பிரேக்கிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தண்ணியை ஊற்றி ஊற வைக்கிறப்ப அந்த கட்டை பெருசாகுது, கல் அப்படியே விரிசல் விட்டு உடைய ஆரம்பிக்குது. அதுலேருந்து உடச்சி கொண்டு வந்த கல் தான் தஞ்சை பெரிய கோயில் உள்ள கற்கள். ஓகே மக்களே, அந்த கற்களை உடச்சிட்டாங்க. உடச்சி பார்த்தீங்கன்னா அந்த கற்களை வந்து யானைகளையும் குதிரைகளையும் பயன்படுத்தி உருட்டுக்கட்டையை வச்சு அங்கிருந்து உருட்டி கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் இடையில காவிரி ஆறு, அந்த காவிரி ஆற்றிலிருந்து எப்படி கிராஸ் பண்ணி வந்தாங்க அப்படின்றது இன்னைக்கு வரைக்குமே நமக்கு ஒரு கேள்விக்குறிதாங்க.
இப்போ நம்ம பார்க்குறது 16ஆம் நூற்றாண்டில் செவ்வப்ப நாயக்கரால் கட்டப்பட்ட முருகன் கோவிலுங்க. அந்த கோவில். இந்த கோவில் அப்படி என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள சிற்பங்கள் ரொம்ப நுணுக்கமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கருவறைக்குள்ளே வந்து ஒரே கல்லுங்க, முருகர் வந்து மயில் மேலே உட்காந்துருக்க மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதில் யானை பாருங்க, தன் தும்பிக்கையால் ஒரு எதிரியை வந்து தூக்கி வீசுகிற மாதிரி செதுக்கியிருக்காங்க. மேலே வந்து யானை பகன் வந்து யானை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்குது. இதில் பாருங்கள், அந்த ஹோல்ஸ் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து அங்கே அதுக்கு முன்னாடி நம்ம முடி உள்ளே போகிற அளவுக்கு சின்ன ஹோல்ஸாக தான் இருக்கும். எந்த டெக்னாலஜியும் இல்லாத காலத்தில் அவ்வளோ தத்ரூபமாக செதுக்கியிருக்காங்க. காலப்போக்கில் வெயில் மழையாலையும் அந்த ஹோல்ஸ் பெருசாயிடுச்சு. இதுவும் பாருங்கள், சிறிய சிற்பம் தான். ஒரு வீரர் வந்து அம்பு ஏகிறான் இங்கிட்டு இருந்து, ஆப்போசிட்லேருந்து ஒருத்தர் வந்து ஈட்டி எறிகிற மாதிரியும் வடிவமைச்சிருக்காங்க. இது வந்து கோமுகம். முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுறப்ப அந்த நீர் இது வழியாக தான் வெளியே வந்து இதில் ஊற்றும். அந்த தொட்டி பாருங்க, சிங்கிள் கல்லுங்க, ஒரே கல்லை எவ்வளோ அழகாக அந்த சிற்பங்களோட வடிவமைச்சிருக்காங்க பாருங்க. ஒரு பெண் பாருங்க, எருமை தலை மேலே நிற்கிறாங்க. அவங்க வந்து மகிஷாசுர மர்த்தினி. அது கீழேயும் பாருங்க, அவங்க தான் சண்டை போடுற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க.
இது பாருங்க படிக்கட்டுங்க மேலே போகிற வழி. அது சைட்லேயும் பாருங்கள், இங்கேயும் வந்து யானை வந்து ஒரு வீரனை வந்து தூக்கி நசுக்குது, எதிர்நாட்டு வீரனை. அது கீழே குதிரையும் வந்து எதிர்நாட்டு வீரனை வந்து காலில் போட்டு மிதிக்குது. அந்த மாதிரியும் வடிவமைச்சிருக்காங்க. அதுவே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு வீரன் வந்து எதிர்நாட்டு வீரன் யானை பின்புறமாக நின்று குத்துற மாதிரியும் அது வந்து சைடில் இருக்குது இதுலேருந்து கீழே விழுகிற மாதிரியும் வடிவமைச்சிருக்காங்க. கைஸ், அது மட்டும் இல்லாமல் அந்த யானையில் கட்டிக்கக்கூடிய கயிறுகள்லாம் பாருங்கள், கல்லில் எவ்வளோ அழகாக தத்ரூபமாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். யார்? நாயக்க மன்னர்கள். இதை வந்து பறக்கும் குதிரை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து வேலைப்பாடு பாருங்கள், இன்னமும் பயங்கரமாக இருக்குது. அதாவது அந்த மூக்கில் கட்டியிருக்கக்கூடிய மூக்கணாங்கயிறு, அதுக்கப்புறம் கழுத்தில் கட்டின கயிறு, அது முதுகில் போட்டிருக்க துண்டு முதற்கொண்டு ரொம்ப தத்ரூபமாக அருமையாக வடிவமைச்சிருக்காங்க நாயக்க மன்னர்கள். இன்னும் ஒரு தகவல் என்னன்னா, சோழ மன்னர்கள் காலத்தில் வந்து அவங்க போருக்கு போனாங்கன்னா போரில் வந்து எந்த யானை வெற்றி பெறுதோ அந்த யானைக்கு வந்து சிறப்பான பட்டப்பேரை சூட்டி அதுக்கு வந்து பொன்னால் செய்யப்பட்ட துணி அது மேலே விரித்து அதுக்கு வந்துங்க ரொம்ப சிறப்பு பண்ணியிருக்காங்க. முருகர் சன்னதிக்கு போகக்கூடிய வழி இதுதான். இப்போ நான் போன டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேட்டை மூடிட்டாங்க. உள்ளே வந்து ஃபுல் இருட்டுங்க. அதெல்லாம் முருகராக பார்க்க முடியல, வழிபடவும் முடியல.
மக்களே, அந்த விமானத்துக்கு மேலே பாருங்க, ரவுண்டாக கல் இருக்கும் பாருங்க. அந்த கல் வந்து சிங்கிள் ஸ்டோன் அப்படின்னு சொல்கிறாங்க. சிங்கிள் ஸ்டோன்னா அந்த கல் வந்து அவ்வளோ ஹைட்டில் எப்படி மேலே கொண்டு வச்சாங்க அப்படின்னு என்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியல. அதாவது கிட்டத்தட்ட 80 டன் வெயிட்டுங்க அந்த கல். எப்படி மேலே கொண்டு போனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மண்சாரம் அமைக்கிறாங்க. அதாவது கோயிலை சுற்றிலும் மண் அப்படியே கொட்டுறாங்க. மண்ணை கொட்டி அது கலச அப்படியே அந்த ஹைட்டுக்கு மேலே ஃபுல்லாக மண்ணை ஏற்றி அதில் வந்து கல்லை அப்படியே உருட்டி யானையை வச்சு உருட்டி மேலே கொண்டு போய் அந்த கல்லை வச்சு அது மேலே கலசத்தை வச்சதா சொல்லப்படுது. இன்னும் சில குரூப் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து சிங்கிள் ஸ்டோன் கிடையாது, அது வந்து ஆரஞ்சு பழ சேஃபில் ஒட்ட வச்ச கல் தான் அது, அதாவது இன்டர்லாக் சிஸ்டம் முறையில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
விமானத்து மேலே இருக்கக்கூடிய அந்த கலசம் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப துளியுண்டு தெரியுதுங்க. ஆனால் அது கிட்ட போய் பார்த்தோம்னா ரொம்ப பெருசுங்க. அதாவது ஒரு 3 பேர் சேர்ந்து கட்டி பிடிக்கக்கூடிய அளவுக்கு பெரியது அந்த கலசம். சரிங்க, இந்த கோவில் பேர் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் காலத்தில் இந்த கோவில் கட்டின புதுசில் இதோட பேர் வந்து ராஜராஜேஸ்வரம். இந்த கோவில் யார் கட்டினான்னா, இந்த கோவிலுக்கு மேஸ்திரி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜ குஞ்சரமல்ல பெருந்தச்சன் அப்படின்ற ஒருவர் தான் இந்த கோவிலுக்கு மேஸ்திரியாக இருந்திருக்காரு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் வீடியோ பண்ணுறப்ப வெயில் காலங்க, மார்ச் மாதம் நல்ல வெயில். ஆனால் வீடியோ பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக கிளம்பலான்னு பார்த்தா செம்ம மழைங்க. அந்த மழையில் இந்த கோவிலை வீடியோ பண்ணுறதுக்கு ரொம்பவுமே அருமையாக இருந்துச்சு. நீங்களும் பாருங்கள் அதை.